இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் இன்சோமியா. இன்சோமியா அப்படிங்கிறது ஸ்லீப்லெஸ்னஸ், தூக்கமின்மையை எப்படி வந்து கட்டுறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போ தூக்கத்தை இயற்கையாக நல்ல ஸ்லீப், நல்ல தீக்க தூக்கத்தை கொடுக்கறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து நமக்கு நூறு சதவீதம் உதவுது. இப்போ கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல் தூண்டப்படுகிறது, ஆர்கான் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, எண்டோகிரின் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, லிம்ப் கிளான் தூண்டப்படுகிறது. இதனால வந்து நம்ம உடல் வந்து அமைதி ஏற்பட்டு அப்போ நார்மல், அதாவது இயற்கையான தூக்கத்தை கொடுப்பதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி நூறு சதவீதம் நமக்கு உதவுது. அந்த அடிப்படையில் நம்ம காலில் அழுத்தம் கொடுக்கும்போது பிரெயின் பாயிண்ட், பிரெயின் தான் வந்து டோட்டலாக நர்வ் சிஸ்டத்தை வந்து நம்ம உடலில் கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிட்யூட்டரி சுரப்பி, one of the master gland. அதுக்கப்புறம் பீனியல் சுரப்பி, அதுலேருந்து சுரக்கக்கூடிய என்ன சுரப்பி, பீனியல் சுரப்பியில் என்ன சுரப்பி, மெலட்டோனின் வந்து மனதை அமைதிப்படுத்தி நேச்சுரலாக தூக்கத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஹார்மோன் மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து அந்த பீனியல் சுரப்பி சுரக்குது. இதில் வந்து மன அழுத்தம், மன இறுக்கம், படபடப்பு தன்மை, கடுமையான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அதிகமாகும் போது தூக்கம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படும். அப்போ தூக்கம் பாதிக்கப்படுறதுக்கு முக்கியமாக வந்து அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய கார்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போதும் மன குழப்ப சூழ்நிலையிலால சரியான நமக்கு தூக்கம் வராது. இப்படி பல்வேறு உடல் ரீதி காரணமாக ஒரு டிசீஸ், குறிப்பிட்ட டிசீஸ் இருந்தாலும் சரியான தூக்கம் வராது. உடம்பு வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, வேற ஏதாவது உடல் ரீதியாக பாதிப்புகள் இருந்தாலும் மன ரீதியாக பாதிப்பு இருந்தாலும் தூக்கம் சரியாக வராது. அப்போ இயற்கையான தூக்கத்தை ஏற்படுத்தாதான் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பேர் வந்து டேப்லெட் தூக்க மாத்திரை போட்டால் தான் தூங்குறாங்க. அதுவும் குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒன்றும் ஒரு அதிக டேப்லெட் போட்டால் கூட தூக்கம் வர்றதில்லை சரியா பேருக்கு. அதே மாதிரி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது நிறைய பேருங்கிறாங்க. இப்படி பல்வேறு காரணங்களால் தூக்கம் வந்து நிறைய பாதிக்கப்படுது. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறதுனால இயற்கையான முழுமையான நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கு பயன்படும். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய பாயிண்ட் வந்து பிரெயின், பிட்யூரிட்டி, இதுக்கெல்லாம் ப்ரெஷர் கொடுப்போம். இதுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் வந்து லைட்டான ப்ரெஷர் கொடுக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை அழுகுதுன்னா தட்டி கொடுத்தா தான் தூங்கும், மேலும் போட்டு அடித்தா என்ன ஆகும், அழுவ ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இந்த ரொட்டேஷனல் ப்ரெஷர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். இதுக்கு இயற்கையான தூக்கத்துக்கு பிட்யூரிட்டி அண்ட் பீனியல் பிரெயின் இந்த பாயிண்டை வந்து நம்ம ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்களில் எல்லா பகுதிகளுக்கும் அழுத்தத்தை சீராக கொடுக்கணும்.
என்னம்மா தெரியுது இப்போ?
நல்லா தூக்கம் வருது.
ஆ,
இல்லை, ஒரு ரத்த ஓட்டம் நல்லா போகிற மாதிரி,
எப்படி இருக்கு இப்போ? நல்லா ஸ்லீப்பு, நல்லா தூக்கம் வர்றாப்புல தெரியுதா?
நல்லா தூக்கம் வர மாதிரி.
ஆமாம், அப்படியே பண்ணி விட்டோம்னா அப்படியே தூங்கிடுவாங்க. இது எதுக்கு இந்த இதுன்னா, ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஒவ்வொரு டிசீஸ் தோன்றாப்புல ப்ரெஷரை கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி அழுத்தம் இல்லை. இப்போ தூக்கம் இன்மை, ஸ்லீப்லெஸ்னஸ், தூக்கமே சரியாக வர மாட்டேங்குது, தூங்கிட்டு இருக்கோம், நிறைய வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்துரு, அதனால வந்து உடல்நிலை நிறைய பாதிக்கப்படுது. அப்போ தூக்கம் இல்லைன்னு வர்றவங்களுக்கு வந்து இது மாதிரி அந்த ஆர்கானுக்கு வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது அதை வந்து செடேஷன் பண்ணணும், அமைதியை ஏற்படுத்தணும். அப்போ இயற்கையாக வந்து தூக்க உணர்வுகளை கொடுக்கும். அப்படியே வந்து இந்த தூக்கம் வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் வாங்க முடியாது. அது மாதிரி உடம்பு அப்படியே கொண்டு வரும், அந்த ஃபீலிங் அப்படியே இதாக இருக்கும். அப்போ எல்லா ஆர்கான்ஸுக்கு வந்து அப்படியே பேலன்ஸ் கிடைக்கும். இதுதான் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையாக நம்ம கிடைக்கிறது. அதனால தான் இப்போ எப்படி இருந்துச்சு அந்த இது இப்போ ஃபீலு?
நல்லா தூக்கம் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், இதுதான் அந்த சிஸ்டத்தில் உள்ளது. இது வந்து ஆர்கான்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறோம். அந்த பிளாக்கேஜ் இல்லாமல் அதை ரிலீவ் பண்ணும்போது ஒரு அமைதியை ஏற்படுத்தும். இதுதான் வந்து சிஸ்டத்தில் முக்கியமானது. ஏன்னா படிச்சுட்டு போகிறதுக்கும் படிக்காமல் பண்ணுறதுக்கும் எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க இப்போ அழுத்தத்தை வந்து ஸ்லோவாக கொடுக்கணும், மெதுவாக எல்லா ஆர்கானும் கொடுக்கணும். இப்போ ஒரு குழந்தை பையன் இருக்கான், விசிறினியே விசிறியை விசிறினா காற்றுல தூங்கிடுவான். விசிறியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி தூக்கம்? அதே மாதிரி தான் உடலுடைய அமைப்பை. இதே மாதிரி ஒவ்வொரு டிசிஷன் கரெக்டாக நம்ம பண்ணோம்னா ப்ராப்பராக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியில் எல்லா நோய்களையும் குணப்படுத்துறதுக்கு பயன்படும். Renga reflexology acupuncture treatment and training centre, Anna Nagar, Chennai. சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.